எப்பொழுது என்ன வந்து சேரும் மச்சானே, என் துணைவி நீயே என்று எழுதி வச்சேனே. அடுத்த பாய்ஸ் சார். எப்பொழுது என்ன வந்து சேரும் ரத்தினமே, என் துணைவி நீயே என்று எழுத சொல்லணுமே.
சரி, எப்படி இந்த பாட்டு யாரும் உனக்கு தெரிஞ்சது?
அடுத்த கேர்ள்ஸ். இது நானா தாங்க சார் பாடணும். பாக்கியா சார் தாங்க சார்.
அப்படியா?
அவங்கனால தான் இன்னைக்கு நான் ஷூட்டிங்க்கு வந்திருக்கேன். வீட்டில் அக்கா 3 அக்கா இருக்காங்க, அண்ணன் இருக்காங்க, நான் இருக்கேன், அம்மா அப்பா இருக்காங்க.
ம். சரி. ம். என்ன வருமானம் உங்களுக்கு?
அப்பா வீட்டில் தாங்க சார் இருக்காங்க.
ம். சரி. ம்.
அம்மா வேலைக்கு போகிறாங்க.
சரி சரி.
அம்மா மட்டும்தான் போகிறாங்க.
ம்.
நான் அப்படி கச்சேரிக்கு வந்தேன்னா என்னோட செலவுக்கு நான் பார்த்துக்குவேன்.
சரி சரி.
வீட்லேயும் காசு கொடுப்பாங்க. வீட்டில் கொடுக்குறதுன்னு நம்ம எதிர்பார்க்க கூடாது இல்லைங்க சார்.
சரி சரி.
அதனால நான் வந்தேன்னா என்னோட செலவையும் பார்ப்பேன், வீட்டுக்கும் கொஞ்சம் செலவு கொடுப்பேங்க சார். மதுரை மாறி கொழுந்து வாசம், என் ராசாவினுடைய நேசம், மெட்டுனா மெட்டி கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டேன், கட்டுனா ராகம் ஒன்று மாலை ஒன்று கட்டி புட்டு, மெட்டுனா மெட்டி கட்டி இட்டு கட்டி பாடிக்கிட்டு, கட்டுனா ராகம் ஒன்று.
நல்லா இருக்கே உன் வாய்ஸ்.
நான் college second year sir.
என்ன இது subject?
ECE sir, electronical communication engineering டிப்ளோமாங்க sir.
இந்த மாதிரி ப்ரோக்ராம்லாம் போகிறதுனால படிப்புல எதுவும் கவனம் செலுத்த முடியாமல் போயிருதா அந்த மாதிரி ஏதாவது?
இல்லைங்க சார், அப்படிலாம் ஒன்றுங்க சார்.
ம்.
மல்லிகை பூ வாடாதா, மலை மேகம் கூடுற போது வண்ண மயில் ஆடாதா, மழை காத்து வீசுற போது மல்லிகை பூ வாடாதா, மலை மேகம் கூடுற போது வண்ண மயில் ஆடாதா, என் மேனி தேனரும்பு.
எந்த வயசுல இருந்து நீங்க பாட ஆரம்பிச்சீங்க?
நான் இப்பதான் ஒரு வருஷம் ஆக போகுதுங்க சார். கரெக்டாக பார்த்தீங்கன்னா 1 8வது மாதம் வருஷம் 24.
ம். வயசு என்ன வயசுல இருந்து பாட ஆரம்பிச்சீங்க?
18ல இருந்துங்க சார்.
அதுக்கு முன்னாடி?
அதுக்கு முன்னாடி நான் வீட்டில் தாங்க சார் சும்மா நேரத்துக்கு நான் லிரிக்ஸ் எடுத்து ஃபோனில் எழுதி வச்சுக்கிட்டு நான் வாட்டில் பாடுவேன்.
ம்.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்த மச்சான், நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு புள்ள, உன்னை நெடினாலும் உன்னை நெடினாலும் நினைக்கிறேனே மனசுக்குள்ள, நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமோ என்னை இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கை என்னால் இல்லையே என முடிவு செஞ்சேன்.
Incoming voice call from Yuvraj on SIM SIM1. Incoming voice call from Yuvraj on SIM SIM1. Incoming voice call from Yuvraj on.
கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ளே இருக்கிறியே கருத்து மச்சான்.
நான் இது வரைக்கும் போகிறது ஒரு 20, 25 ப்ரோக்ராம் போயிருப்பேங்க சார்.
ம்.
பஜனைக்கும் போவேங்க சார். சாமி பாட்டும் பாடுவேங்க சார்.
உங்க ஊர் பேரு?
எங்கள் ஊர் பேர் கீரனூர் பக்கத்தில் ஒடுக்கூருங்க சார்.
மக்கள்கிட்ட இருந்து எப்படி ரெஸ்பான்ஸ் இருக்கு?
நல்ல ஒரு ரெஸ்பான்ஸு சார். நான் பாடி முடிச்சதுக்கு அப்புறமும் நல்லா பாடுறீங்கம்மா, ஃபோட்டோலாம் எடுக்க வந்திருக்காங்க சார்.
ம். ம். ஆடிஷன்லாம் போய் கலந்துக்கிட்டீங்களா? இந்த சூப்பர் சிங்கர் அந்த மாதிரி?
ஆடிஷன்லாம் நிறையா தடவை போயிட்டு வந்துட்டேங்க சார். ஃபஸ்ட்டு தடவை வின் பண்ணேன், செகண்ட் தடவை வின் பண்ண முடியலைங்க சார்.
சரி.
சரிங்க சார்.
ம். பேரு?
என் பேர் ராஜேஸ்வரி சார். மவனே ஆசை அத்தமவனே, சொத்து சொக நீதான் ஏன் அத்தமவனே.